இப்போ சொல்றேன், இன்னும் 6 மாசத்துல இதே இடத்துல என் மக்களுக்கு நான் வீடு கட்டி கொடுப்பேன்.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தளபதி TVK நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் ஒரு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இன்றைக்கி ஒரு சூப்பர் கண்டென்ட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ இது முன்னாடியே இந்த வீடியோ நான் பண்ண வேண்டியது. ஸோ கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்கள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கிளாரிட்டியாக போடுவோம். இப்போ ரீசெண்டாக நீங்கள் நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, எல்லா நியூஸ்லலாம் பார்த்துருக்க மாட்டீங்க. சில நியூஸ்னால் பர்டிகுலராக அந்த நியூஸ் பேரை நான் சொல்ல விரும்பல. நெகட்டிவிட்டி நம்ம TVK, அதாவது தமிழக வெற்றி கழகத்தை பற்றி நிறைய நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்குன்னே ஒரு சேனல் சுற்றிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சிரிப்பாக இருந்தது. ஸோ விசாரித்தேன், அந்த பொதுமக்கள்கிட்டே விசாரித்தேன். ஒரு நல்ல பேர் நல்ல அபிப்பிராயம்னே சொல்லலாம் நம்ம கட்சியை பற்றி. ஸோ என்ன நடந்ததுன்றதான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய தளபதி அப்டேட்ஸ், நம்ம தமிழக வெற்றி கழகத்தோட எல்லா அப்டேட்ஸும் நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ ரீசெண்டாக நீங்கள் பார்த்துருப்பீங்க, திருவள்ளூர் மாவட்டத்தில் கும்மிடிப்பூண்டி தொகுதியில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற TVK நண்பர்கள் தோழர்களெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே இருக்கிறவங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 7 வீடு சம்திங் நினைக்கிறேன். எல்லாமே குடிசை வீடாக இருந்தது. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதுலேயும் பயங்கரமாக பாதிப்பெல்லாம் ஏற்பட்டிருந்தது. நம்ம அகில இந்திய பொதுச் செயலாளர், நம்ம கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சார் வந்து போய் பார்வையிட்டு அவங்க வீடெல்லாம் பார்த்துருக்காங்க. ஸோ சில வீடெலாம் பார்த்தீங்கன்னா ஒழுவின்னு இருந்திருக்கு, சாஞ்சி இருந்திருக்கு, உள்ளே இருக்கிற பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாஸ்தியாக இருந்தது. ஸோ அன்னைக்கே வாக்கு கொடுத்துருந்தாங்க அவங்க, கூடிய விரைவில் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வீடு கட்டி தரத்துக்கு நாங்கள் ஹெல்ப் பண்ணுறோம்னு அந்த தொகுதியில் இருக்கிற நம்ம தளபதியோட ஃபேன்ஸ் எல்லாருமே, தொண்டர்கள், அது தோழர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாக்கு கொடுத்துருந்தாங்க, கட்டி கொடுக்குறேன்னு அன்னைக்கு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, கட்டி கொடுத்தாங்களா இல்லையா, அதுதான் ஒரு பெரிய விஷயம்னே சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் மழை பெஞ்சு எவ்வளோ நாள் ஆயிடுச்சுன்ட்டு. ஸோ அவங்க அதுக்கான முயற்சி எடுத்து கிட்டத்தட்ட 7 வீடு பார்த்திங்கன்னா எந்தெந்த வீடு பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த வீடு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்து அவங்க ஒரு 3 வீடு தான் பிளான் பண்ணியிருந்தாங்க. 3 வீடு தான் பார்த்திங்கன்னா ரொம்ப டேமேஜாக இருந்தா. நான் அவர்கிட்ட பேசினேன், நிர்வாகி அவங்கக்கிட்ட பேசும்போது அவர் சொன்னார், நண்பா 3 வீடு வந்து ரொம்ப டேமேஜாக இருந்தது, ஸோ அந்த வீடை கட்டி கொடுக்கலாம்னு சொல்லி அவங்க பிளான்லாம் போட்டாங்க. அதாவது பெருசாக ஒரு 2 ரூமு, பாத்ரூம், அட்டாச் பாத்ரூம்லாம் இருக்கிற மாதிரி கட்டி கொடுக்கலாம்னு சொல்லி அவங்க ஒரு பட்ஜெட் போட்டு ரெடி பண்ணாங்க. ஸோ அந்த ஸ்பாட்டுக்கு போகும்போது தான் பார்க்கும்போது இன்னும் 2-3 வீடு, அதாவது டோட்டலாக ஒரு 7 வீடு பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமான நிலைமை. ஸோ இவங்களோட பிளான் என்னவாக இருந்ததுன்னா 3 வீடு பெருசாக கட்டி கொடுப்போம். ஸோ 7 வீடுன்னும் போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அதோட பட்ஜெட். ஒரு வீடே கிட்டத்தட்ட 10 lakhsக்கு அவங்க பிளான் பண்ணாங்க, 7 வீடுன்னு.
இல்லைனா அவங்க கொஞ்சம் பெருசாக கட்டி கொடுத்துருப்பாங்க. ஸோ 10 lakhsக்கு ஒரு வீடுனா தான் அவங்களால 7 வீடு பண்ண முடியும். ஏன்னா எல்லாருமே அந்த நிர்வாகிகள் எல்லாருமே சேர்ந்து தான் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. ஸோ பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துட்டாங்க. எல்லா வீடும் சிமெண்ட் போட்டு ஷீட்டு போட்டு எல்லாம் ரெடி பண்ணி கிட்டத்தட்ட 7 வீடு பார்த்தீங்கன்னா பக்காவாக சிமெண்ட் வீடு கட்டி கொடுத்துட்டாங்க. ஸோ கட்டி கொடுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா அகில இந்திய பொதுச் செயலாளரான ஆனந்த் சாரை வர வச்சு இனாக்ரேட் பண்ணி வீடு இனாக்ரேட் பண்ணிட்டாங்க. அது சன் நியூஸ் எல்லா நியூஸ்லையும் பயங்கரமாக பாராட்டுகள் வந்தது. ஏன்னா விஜய் சாரோட ஃபேன்ஸ் வந்து புது திட்டம், இப்போ ரொட்டிப்பால் திட்டம், விலையில்லா விருந்தகம் மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு கட்டுற திட்டம் ஒன்று அறிவிச்சிட்டாங்க. விஜயனோட TVK fans எல்லாருமே தொண்டர்கள் தோழர்கள் எல்லாம் சேர்ந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க, வரவேற்கத்தக்கதுன்னு சொல்லி எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஒரு நியூஸில் மட்டும் பார்த்தீங்கன்னா 2 நாள் கழித்து ஒரு நியூஸ் போடுறாங்க. குடிசை வீடு பெருசாக இருந்தது, உள்ளே நிற்க முடிஞ்சுது, இந்த வீடு குட்டியாக இருக்குது, கால் நீட்ட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எந்திரிச்சா தலை இடிக்குது அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா இது இப்படி சொல்கிறாங்க, இவ்வளோ நல்ல விஷயம் பண்ணி இப்படி கெட்ட பேர் வருதுன்னு சொல்லி அந்த நண்பர்கிட்ட நான் பேசினேன், ரீசெண்டாக நேரிலே பேசினேன் அவர்கிட்ட. ஸோ அப்போ அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார், நண்பா அங்கே தங்குற யாருக்குமே பிரச்சனை இல்லை, எல்லாருமே செம ஹாப்பியாக இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. உடனே நான் கேட்டேன், நிஜமாக தான் சொல்கிறீங்களா இந்த மாதிரி நியூஸ் வந்து என்னும்போது, அந்த குடிசை வீட்டில் அங்கங்கே ஒழுவிட்டு இருந்தது, அவங்க படுக்கும்போது ஓரமாகவும் இந்த டார்பாய் போட்டு இந்த வேஸ்ட் பேனர் எடுத்துகிட்டு வந்து கட்டி கொசு கடியோட படுத்துட்டு இருந்தாங்க. இப்போ ஃபேன் போட்டு நிம்மதியாக அவங்க கால் இடிக்குது கை இடிக்குதுன்னா சும்மா சொல்கிறாங்க. வீடு வேணால் சின்ன சைஸ் தான், எங்களால் என்ன முடியுமோ நாங்கள் பண்ணியிருக்கோம், அதுக்கு பாராட்டலானா கூட பரவாயில்ல, ஏன் இந்த மாதிரி பேசுகிறாங்கன்னு தெரியல அப்படின்னும் போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஸோ அப்புறம் அந்த வீடோட வீடியோஸு ஃபோட்டோஸ் எல்லாம் எனக்கு காமிச்சு நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். வீடு ஃபோட்டோஸ்லாம், வீடு சின்னதாக இருந்தாலும் உள்ளே பார்த்தீங்கன்னா சூப்பராக தூங்கலாம், ஃபேன் இருக்குது, அவங்களால மழை பெஞ்சா இனிமேல் அவங்களால சேஃபாக இருக்க முடியும், எங்கேயும் வீடு மாறி போக தேவையில்ல. சிமெண்ட் வீடுங்க, யாருங்க பண்ணி கொடுப்பா? ஒரு வீடு 10 லட்ச ரூபா கட்டி கொடுத்தாங்க, கிட்டத்தட்ட 7 வீடு, நீங்களே கணக்கு போட்டு பாருங்கள் எப்படி அவங்க பிளான் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்கன்ட்டு. ஸோ அந்த மாதிரி அவங்க உழைச்சி பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த ஏரியாவில் இருக்கிற தளபதியோட நம்ம வெற்றி கழகத்தோட தோழர்கள்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு அவங்க மக்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த சேனலுக்கு நான் ஒன்று மட்டும் தான் சொல்ல விருப்பப்படுறேன், இந்த நெகட்டிவிட்டி ஏன் ஸ்ப்ரெட் பண்ணுறீங்க? நல்ல விஷயம் தானே பண்ணியிருக்காங்க. ஸோ ஏதோ எங்கேயும் பிடுங்கி பண்ணலையே, எங்கேயும் கட்ட பஞ்சாயத்து பண்ணியும் அவங்ககிட்ட கட்டிங் வாங்கியும் இந்த மாதிரி எவனும் பண்ணலையே. நேர்மையாக அவங்க உழைச்ச காசை எடுத்துகிட்டு வந்து மக்களுக்கு பண்ண ஆசைப்பட்டிருக்காங்க, பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பொதுமக்களோட ஒரு வீடியோ கிளிப்பிங்கும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். நீங்கள் அந்த அம்மா பேசுகிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க, அவங்க ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்காங்க. 7 வீட்லேயும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க வந்து தளபதி வந்து கடவுளாக பார்க்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க, ஆனால் யாருமே அவங்க நினச்சி கூட பார்க்கல. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் போகிற டெய்லி போகிற வேலைக்கு எங்களால் வீடெலாம் கட்ட முடியாது, குடிசையோ நாங்கள் ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ எந்த அரசியல்வாதியும் எந்த கட்சிக்காரனும் வந்து எங்களை ஒரு வாட்டி கூட பார்க்கல, நீங்கள் வந்து பார்வையிட்டு போனீங்க, நீங்கள் எல்லோரும் சேர்ந்து பண்ணீங்கன்னு சொல்லி அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணாங்க அந்த விஷயத்த. ஸோ அதை பார்த்தோன்னா கண்டிப்பாக இது ஒரு வீடியோ பண்ணி போனால் மக்களுக்கு இந்த விஷயத்தை தெரியப்படுத்தணும்னு நினச்சேன்னா, நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணும்போது பாசிட்டிவிட்டி நம்ம சொல்லணும், உண்மை என்னன்றதை நம்ம எடுத்து சொல்லணும்ல, அதுக்காக மட்டும் தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோஸ் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். அந்த அவங்க கட்டின வீடு, அது மட்டும் இல்லாமல் அந்த பொதுமக்கள் பேசுகிறதெல்லாம் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்துட்டு இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய தளபதி அப்டேட்ஸ், நிறைய தமிழக வெற்றி கழகத்தோட அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக வந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.
நான் கூரை வீட்டில் இருந்தேன். மழை வந்து வீடு வீந்து போச்சு. எனக்கு வீடு வசதி இல்லாத எனக்கு விஜய் வீடு கட்டி கொடுத்தாரு. எனக்கு இந்த வீடே சந்தோஷம், எனக்கு போதும், போதுமான அளவுக்கு இருக்குது எனக்கு. இதுவே எனக்கு போதும், இதுவே எனக்கு சந்தோஷம். நன்றி.